இது என்ன அம்மன் டைப் ஐயா?
எண்பது பதினாறு.
ஐம்பது பதினாறா?
ஆமாம்.
சரி சரி சரி.
ஏக்கருக்கா நெல் வந்து வர்றது
ம் ஆ நெல்
நாங்கள் வியாபாரிக்கு போட்டோம்னா ஒரு ஏக்கர் வந்து இருபத்தி நாலு இருபத்தி நாலு அதில் பாதி எவ்வளோ?
இருபத்தி நாலில் பாதி பன்னெண்டு,
ம் அது ரெண்டையும் கூட்டுங்க, இருபத்தி நாலு பன்னெண்டும்
இருபத்தி நாலு பன்னெண்டு முப்பத்தாறு, முப்பத்தாறு மூக்கு மூடை இந்த இது.
முப்பதாறு மூட்டை இருக்கும். ஒன்றரை மேனினா. ஆமாம்.
சரி சரி, போங்க அப்படியே போங்க.
அப்படியே அந்த அதுக்கு போட்டு இது விழும்பலாண்ணா.
சும்மா இது போடுறத பார்த்தது இல்லை, அதுக்கு தான். அது என்ன அனுப்புன என்ன?
நான் வேறு எங்கே அனுப்புகிறோம்?
ம் நம்ம அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Agri Student. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஏற்கனவே இந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு பாதி பேருக்கு வந்து இது என்னென்னு தெரிஞ்சிருக்கும், கொஞ்சம் பேருக்கு இது என்னென்னு தெரிஞ்சிருக்காது. ஏன்னா அவங்க நெல் விவசாயத்தை அந்த அளவுக்கு பார்க்காதவங்களுக்கு தான் அது தெரியாமல் இருக்கும். உள்ள டீட்டெயிலாக பார்ப்போம். மிஷின் இது என்ன?
இது என்ன மிஷின்? இந்த ஒட்டு மிஷின் சொல்லுவாங்க.
சரி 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 சரி.
ஆமாம், குழிமுத்து குழி.
இந்த குழிமுத்துன்னு சொல்லுவாங்களே, குழிமுத்து போடுறது என்னென்னு?
ஆமாம், குழிமுத்து போடுறது.
ஆ சரி சரி சரி.
விதப்பு போடோம்ல, அது குழிமுத்து போடுறது.
ஏ
இது ஏ ஏக்கருக்கு பன்னெண்டு கிலோ ஆகும்.
ஏக்கருக்கு பன்னெண்டு கிலோ போடுது.
ஆமாம், குருணி ஒரு கிலோ, ஏக்கருக்கு பன்னெண்டு கிலோ.
ஆ சரி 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 சரி.
நாலு அஞ்சு பண்ண வந்து அப்புறம் அது போட்டால் ஒன்றரை கிலோ ஆகும்.
ஆ ஒரு ஆளே போட்டுடலாம் அந்த மிஷின் வச்சு.
ஆமாம், இது வந்து ஒரு ஆளே போடலாம்.
ஆ
ஒரு ஆள் முடிஞ்சுன்னா ஒரு மூணு ஏக்கர் நாலு ஏக்கரை போடலாம்.
சரி சரி சரி.
நம்மளே போட்டோம்னா
ஆமாம்,
பதினஞ்சு கிலோ.
ஏழு வரைக்கும் விழும்.
ஒரு வழியாக வீடியோ எண்டுக்கு வந்துருச்சு. இந்த இது வந்து டைரக்ட் சோயிங், இது வந்து நேரடி நெல் விதைப்பு. இது குழிமுத்து போடுறதுன்னு திருநெல்வேலி சைடு சொல்கிறாங்க. உங்கள் ஏரியாவில் என்ன சொல்கிறாங்களோ தெரில. பட் ஆனால் இந்த மிஷின் வச்சு பண்ணுறது ரொம்ப ஈஸியாகவும் நல்லாவும் இருக்குன்னு இந்த ஏரியா மக்கள் சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.